Welcome to Manjula Makes. இன்னைக்கு நாம ஆந்திர மாநிலம் சித்தூருக்கு அருகில் உள்ள காணிப்பாக்கம் ஸ்ரீ வரசித்தி விநாயகர் கோயிலை தரிசிக்கப் போகிறோம். இவர் சுயம்புவாக தோன்றியவர். இந்த விநாயகர் கோவில் சித்தூர் மாவட்டத்தில் காணிப்பாக்கத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயில் சித்தூரில் இருந்து சுமார் பதினோரு கிலோமீட்டர் தொலைவிலும் திருப்பதியில் இருந்து அறுபத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. எனவே நீங்கள் இந்த கோயிலுக்கு வர வேண்டும் என்றால் சித்தூர் அல்லது திருப்பதியில் இருந்து பஸ் மூலமாக இங்கு வந்துவிடலாம். சோழர்கள் காலத்தில் விஹாரபுரி என்று அழைக்கப்பட்ட இப்பகுதியில் பகுதா நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த பகுதா நதியை ஒட்டியிருக்கும் கிணற்றிலிருந்து சுயம்புவாக தோன்றியவர்தான் இந்த வரசித்தி விநாயகர். இக்கிராமத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று சகோதரர்கள் இருந்தார்கள். அவர்களில் ஒருவருக்கு பார்வை இல்லை, மற்றொருவருக்கு காது கேளாது, மற்றொருவர் வாய் பேச முடியாதவர். என்றாலும் அவர்களிடம் இருந்த காணி நிலத்தில் மூவரும் சேர்ந்து விவசாயம் செய்து வந்தனர். ஒருமுறை வறட்சியின் காரணமாக கிணற்றில் தண்ணீர் இல்லாமல் போனது. அதனால் இன்னும் ஆழமாக கிணற்றை தோண்ட நினைத்தவர்கள் அதை தோண்டும் பொழுது உள்ளே கல்லின் மேல் இடிக்கும் சத்தம் கேட்டது. கல்லை வெட்டி எடுக்க நினைத்த பொழுது அதிலிருந்து ரத்தம் வர ஆரம்பித்தது. இதனால் கிணற்றில் இருந்த தண்ணீர் முழுவதும் இரத்தமாக மாறியது. அந்த தண்ணீர் பட்டவுடன் மூவருக்கும் தங்களுக்கிருந்த ஊனம் போய் முற்றிலும் ஆரோக்கியமானவர்களாக மாறிவிட்டனர். இதனால் ஆச்சரியமடைந்த அம்மக்கள் மேலும் கிணற்றை தோண்டினர். அப்பொழுது கிணற்றிலிருந்த விநாயகர் கிணற்றின் மேல் எழும்பி நின்றார். இவ்வாறு சுயம்புவாக விநாயகர் இங்கு தோன்றினார். அக்கிராமத்து மக்களும் சுற்றுப்புறத்தில் உள்ள எல்லா கிராமத்து ஜனங்களும் வந்து விநாயகருக்கு தேங்காய் உடைத்து பூஜை செய்தனர். அந்த தேங்காயிலிருந்து வந்த தேங்காய் தண்ணீர் அந்த காலி நிலத்தில் இங்கு நதியாக ஓடியது. இதனால் இந்த இடத்திற்கு காணிப்பாக்கம் என்று பெயர் வந்தது. கிபி பதினோராம் நூற்றாண்டில் திராவிட கட்டடக்கலையில் கட்டப்பட்ட இக்கோயில் இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய விநாயகர் கோயில்களில் ஒன்று. மதியம் இரண்டு மணி அளவுக்கு நாங்கள் இந்த காணிப்பாக்கம் விநாயகர் கோயிலை அடைந்தோம். இக்கோயிலில் மதியம் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை அன்னதானம் இருக்கும். நாங்கள் தரிசனம் முடிந்து வரலாம் என்று நினைத்தோம். அதற்குள் அன்னதானம் முடிந்து விட்டது. இங்கு காலையும் மதியத்திற்கு மேல் அதிகமாக பக்தர்கள் வருவதால் நூறு மற்றும் நூற்றி ஐம்பது ரூபாய் தரிசனத்துக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. மற்ற நேரங்களில் ஃப்ரீ தரிசனம் இருக்கு. நாங்கள் இரண்டு மணிக்கு சென்ற பொழுது அங்கிருக்கும் காவலரே சொன்னார், தர்ம தரிசனம் ஃப்ரீயாக இருக்குமான்னு சொன்னார். அதனால் நாங்கள் டிக்கெட் வாங்காமல் தர்ம தரிசனம் கியூவிலேயே சென்று சுவாமியை தரிசிக்கலாம் என்று நினைத்தோம். ஆந்திர மாநிலத்தின் அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் இந்த காணிப்பாக்கம் கோயில் மிகவும் அழகாகவும் சுத்தமாகவும் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இங்குள்ள மண்டபத்தில் முக்கியமான திருவிழாக்களில் இங்கு நிகழ்ச்சிகள் நடைபெறும். இந்த இடத்தில் சித்தூர் பால்கோவா மிகவும் பிரபலமான ஒன்று. அது கூட இங்கே நமக்கு கிடைக்கும். சுவாமி தரிசனத்துக்கு செல்வதற்கு முன் நம்முடைய காலணிகளை வைப்பதற்கு இங்கு செப்பரேட் கவுண்டர் இருக்குது. அங்கு கொடுத்து நம்ம டோக்கன் வாங்கி கொள்ளலாம்.
அதன் பிறகு நாம் கியூவில் செல்ல வேண்டும். கோயிலுக்குள் செல்போன் கேமராக்கள் அனுமதி இல்லை. அதுக்கும் டோக்கன் தருவார்கள். நம்ம வெளியில் வந்த பிறகு அதை திருப்பி பெற்றுக்கொள்ளலாம். நம்ம தர்ம தரிசனத்துக்கு செல்லும் பொழுது உள்ளே இந்த மாதிரி பால் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதில் ஏலக்காய் சேர்த்து இளஞ்சூட்டில் ரொம்ப சூப்பர் டேஸ்டில் இருந்தது. திருப்பதி திருமலையில் சுவாமி தரிசனத்துக்காக கியூவில் செல்லும் பொழுது இந்த மாதிரி சாப்பிட கொடுப்பாங்க. அதே மாதிரி இங்கே இருந்தது. நான் ஒரு இருபது வருடங்களுக்கு முன்பு இந்த கோயிலுக்கு சென்றிருந்தேன். அப்போ ஈஸியாக சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்துடுவோம். ஓப்பனாக தான் இருக்கும் ஃபுல்லாக. இந்த மாதிரி க்யூ ஷெட்டு எதுவுமே இருக்காது. ஆனால் இப்போ அப்படி இல்லை. நம்ம க்யூ வரிசையெல்லாம் கட்டி மேலே பிரிட்ஜ் மாதிரி ஏறி இறங்குற மாதிரிலாம் வச்சுருக்காங்க. வெளியே இந்த போர்டு போட்டிருக்காங்க. இந்த போர்டில் தர்ம தரிசனம் என் டைமிங்கெல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டைமில் வரும்பொழுது மட்டும்தான் நமக்கு தர்ம தரிசனம் கிடைக்கும். இந்த இடத்துல ஒரு கவுண்டர் இருக்கும். அங்கே நம்மக்கிட்ட இருக்கிற மொபைலெல்லாம் வாங்கிடுவாங்க. நாங்கள் போகும் மதிய நேரத்தில் ரொம்ப காலியாக இருந்ததால் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே நாங்கள் சுவாமி தரிசனம் செய்து முடிச்சுட்டு வெளியில் வந்து இங்கே இருக்கிற கவுண்டரில் நாங்கள் மொபைலெல்லாம் ரிட்டன் எடுத்துட்டோம். கோயிலுக்குள் சுயம்பு மூர்த்தியான ஸ்ரீ வரசித்தி விநாயகர் தலையில் தழும்புடன் காணப்படுவார். நாங்கள் சென்ற பொழுது நன்று அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. அதோடு இங்கு மூலவர் கிணற்று தண்ணீருக்குள்ளேயே அவ்வாறே இருப்பார். எவ்வளவு தண்ணீர் இறைத்தாலும் விநாயகரின் அடியை காண முடியவில்லை. எனவே அப்படியே வைத்து பூஜை செய்கிறார்கள். அவர் இருக்கும் அந்த கிணற்று தண்ணீரைத்தான் இங்கு தீர்த்தமாக தருகிறார்கள். கோயிலுக்குள் சுயம்புவான மூலவரை தரிசித்து வெளியில் வரும் பொழுது வெளிப்பிராகாரத்தில் சோடச விநாயகர் என்று எழுதப்பட்டு நிறைய விக்கிரகங்கள் இருந்தன. சோடச விநாயகர் என்றால் என்ன என்று நான் கேட்டபொழுது சோடசம் என்றால் பதினாறு என்று பொருள். இங்கு பதினாறு வகையான விநாயகர் சிலைகள் இருக்கு பாருங்கள் என்று சொன்னாங்க. பதினாறு வகையான விநாயகர்களின் பெயர்கள் சுமுகர், ஏகதந்தர், கபிலர், கஜகர்ணர், லம்போதரர், விகடர், விக்னராஜர், விநாயகர், தூமகேது, கணாத்யட்சர், பாலச்சந்திரர், கஜானனர், வக்ரதுண்டர், சூர்பகர்ணர், ஹேரம்பர், ஸ்கந்தபூர்வஜர். பதினாறு வகையான செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ விநாயகரை இந்த பதினாறு பெயர்கள் சொல்லி வழிபட்டாலே போதும். குடும்ப பிரச்சனை, சொத்து பிரச்சனை மற்றும் கடும் நோயால் அவதிப்படுபவர்கள் இங்கு வந்து விநாயகருக்கு பாலாபிஷேகம் செய்தால் நிச்சயம் பிரச்சனைகள் தீரும் என்பது மக்களின் நம்பிக்கை. இந்த காணிப்பாக்கத்திலும் சுற்றுப்புறமுள்ள கிராமங்களில் உள்ள மக்களும் விநாயகரை இங்கு ஒரு தலைமை நீதிபதியாக பார்க்கின்றனர். அவர்கள் தங்களுக்குள் ஏற்படும் பிரச்சனைகளை தீர்க்க இந்த வரசித்தி விநாயகரிடம் வந்து சத்தியப்பிரமாணம் செய்ய சொல்கிறார்கள். விநாயகர் முன்பு பொய் சத்தியம் செய்தால் தொண்ணூறு நாட்களுக்குள் தங்களுக்கு கெடுதல் நடக்கும் என்று மக்கள் நம்புகிறார்கள். இவ்வாறு இக்கோயிலில் எடுக்கப்படும் தீர்ப்புகளை ஆங்கிலேயர்கள் காலத்தில் அவர்கள் நீதிமன்றங்கள் கூட ஏற்கப்பட்டதாக வரலாறு. சுயம்புவான இக்கோயிலின் மூலவர் சிறிது சிறிதாக வளர்ந்து வருவதாக நம்பப்படுகிறது.
காலப்போக்கில் சிலை மிகவும் பெரிதாகிவிட்டது. ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த தெய்வத்தின் வெள்ளி கவச்சம் இப்பொழுது பொருந்தவில்லை என்பது இதன் மூலம் நிரூபிக்கப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி விழா இக்கோயிலின் முக்கிய திருவிழாவாகும். விநாயகர் சதுர்த்தி நாளில் தொடங்கி இருபத்தி ஓரு நாட்களுக்கு வருடாந்திர பிரம்மோற்சவங்கள் கொண்டாடப்படுகிறது. கிபி பதினோராம் நூற்றாண்டில் முதலாம் குலோத்துங்க சோழரால் கட்டப்பட்ட இக்கோயில் பின்னர் விஜயநகர பேரரசர்களால் விரிவாக்கப்பட்டது. இந்த விநாயகர் கோயிலுக்கு பக்கத்திலேயே மணிகண்டேஸ்வரர் கோயில் இருக்கிறது. இக்கோயில் முன்புறம் அழகாக தோட்டம் அமைக்கப்பட்டு அழகழகான சிற்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த தோட்டத்தில் பெரிய சிவன், நந்தி மற்றும் விநாயகர், முருகர் சுவாமிகளின் விக்கிரகங்கள் பெரிய அளவில் இங்கு வைக்கப்பட்டுள்ளது. வண்ணங்கள் தீட்டப்பட்டு அழகாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த மணிகண்டேஸ்வரர் ஆலயமும் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு சோழர்களால் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. இந்த மணிகண்டேஸ்வரர் கோயிலில் இருந்து பாம்பு ஒன்று தினமும் விநாயகர் கோயிலுக்கு சென்று அவரை வணங்கி வருவதாக நம்பப்படுகிறது. குலோத்துங்க சோழருக்கு ஏற்பட்ட பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்க நூற்றி ஓரு சிவன் கோயில்களை கட்டினார். அதில் ஒன்றாக இக்கோயிலும் கருதப்படுகிறது. இக்கோயிலின் மூலவர் மணிகண்டேஸ்வரர், தாயார் மரகதாம்பிகா. இக்கோயில் முழுவதும் பார்க்க அழகாக உள்ளது. மிகவும் சிறப்பாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவிக்கிடையே உள்ள பிரச்சனை மற்றும் தீரா நோய்கள் தீரவும் இங்கு இவரை வழிபடுகிறார்கள். இந்த கோயிலுக்குள் ஸ்ரீ மணிகண்டேஸ்வரர் சுவாமி மண்டபம் இருக்கிறது. இங்கு ராகு, கேது மற்றும் நாகதோஷம் நீங்க சிறப்பான பூஜைகள் செய்யப்படுகிறது. எனவே ராகு கேது தோஷம் உள்ளவர்களும் நாகதோஷம் உள்ளவர்களும் இங்கு வந்து சிறப்பு பிரார்த்தனை செய்து தங்களுடைய தோஷ நிவர்த்தியை தீர்க்கிறார்கள். முன்பொரு காலத்தில் சங்கன் மற்றும் லிகிதன் என்ற இரண்டு சகோதரர்கள் வசித்து வந்தனர். அவர்கள் காணிப்பாக்கத்திற்கு யாத்திரை மேற்கொண்டிருந்தனர். பயணம் சோர்வாக இருந்ததால் தம்பி லிகிதன் பசியால் துடித்தான். மூத்த சகோதரனின் அறிவுரையை மதிக்காமல் அங்கிருந்த ஒரு மாம்பழத்தோப்பிற்கு சென்று மாமரத்தின் மேலேறி ஒரு மாம்பழத்தை பறித்தான். சங்கன் வருத்தமடைந்து அந்த பகுதி ஆட்சியாளரிடம் இதை பற்றி தெரிவித்து யாத்திரையின் போது செய்த பாவத்திற்காக தண்டனை வழங்குமாறு கெஞ்சினான். இதனால் அவர்களின் இரண்டு கைகளும் வெட்டப்பட்டன. இவ்வாறு கடுமையாக தண்டிக்கப்பட்ட லிகிதன் வெட்டப்பட்ட கைகளுடன் காணிப்பாக்கம் ஆற்றில் மூழ்கி பகுதா என்று கேட்டார். அதாவது கைகளை தா என்று பொருள். உடனே அவருக்கு இரண்டு கைகளும் வந்துவிட்டன. இதன் பிறகு இந்த நதி பகுதா நதி என்று அழைக்கப்பட்டது. இதற்கான சான்றுகள் புராணத்தில் உள்ளன. காணிப்பாக்கத்திற்கு சென்றால் கர்ம வினை தீரும். எனவே நமக்கு ஏற்படும் பிரச்சனைகளை தீர்க்க காணிப்பாக்கத்திற்கு சென்று காணிப்பாக்க விநாயகருக்கு பாலாபிஷேகம், கணபதி ஹோமம் செய்து எல்லா நலன்களையும் பெறலாம். காணிப்பாக்கத்தில் நீங்கள் இரவு தங்க நினைத்தாலும் அறைகள் கோயிலுக்கு அருகிலேயே உள்ளது.
இங்கு கோயில்களை எல்லாம் தரிசனம் செய்த பிறகு மீண்டும் சித்தூருக்கு வந்து சித்தூரிலிருந்து நம்பூருக்கு சென்று விடலாம். ஒன் டே டூராக நாங்கள் காலையில் புறப்பட்டு நாராயணவனம் சென்று அங்கு சுரக்காய சுவாமியையும் பெருமாளையும் தரிசித்து அதன் பிறகு காணிப்பாக்கம் வந்து விநாயகரையும் தரிசித்து இரவு பத்து மணிக்கு மீண்டும் சென்னையை வந்தடைந்தோம். வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். மறக்காமல் வீடியோக்கு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போன்ற அருமையான டெம்பிள் vlogs வீடியோக்களை பார்க்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.